பழைய குற்றாலத்தை வனத்துறையிடம் ஒப்படைக்கக் கூடாது. ஆயிரப்பேரி கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். மகாத்மா காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள ஊராட்சி மன்றங்கள் சார்பில் கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இதேபோன்று தென்காசி மாவட்டம் ஆயிரம்பேரி ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் சிறப்பு கிராம சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் சுடலையாண்டி தலைமை வகித்தார். துணைத் தலைவர் ரேகா முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக கிராம நிர்வாக அலுவலர் முத்துக்குமார சுவாமி பங்கேற்றார். கிராம சபை கூட்டத்தில் ஆயிரம்பேரி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் நிலம் இல்லாதவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் நிலம் இருப்பவர்களுக்கு இலவச வீடு கட்டி கொடுப்பதற்கான விண்ணப்பங்களை பொதுமக்கள் வழங்கலாம் எனவும், பொதுமக்களுக்கான அடிப்படை வசதிகள் மற்றும் சுகாதார மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்படும் எனவும் கிராம மக்களின் சார்பில் ஆயிரம்பேரி ஊராட்சிக்கு அதிக வருவாய் தரக்கூடிய பழைய குற்றால அருவி எப்போதும் போன்று பொதுப்பணித்துறை வசமே இருக்க வேண்டும், வனத்துறையிடம் ஒப்படைக்க கூடாது என்றும், முன்பு இருந்ததைப் போல பழைய குற்றால அருவி இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படுகின்ற வகையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என ஏக மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அரசு இதில் கவனம் செலுத்த தவறும் பட்சத்தில் பழைய குற்றாலத்தை மீட்பதற்காக அனைத்து பகுதி மக்களுடன் இணைந்து மாபெரும் போராட்டத்தை நடத்தி வனத்துறையின் சோதனை சாவடியை அப்புறப்படுத்த வகையில் போராட்டம் தீவிரமடையும் என கூட்டத்தில் கிராம மக்கள் தெரிவித்தனர். இதற்கு பதிலளித்து பேசிய ஊராட்சி மன்ற தலைவர் சுடலையாண்டி, பழைய குற்றாலத்தை வனத்துறையிடம் ஒப்படைக்க விடாமல் தொடர்ந்து போராடுவோம் என்றார். இந்த கிராம சபை கூட்டத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்களும் கிராம மக்களும் பங்கேற்றனர்.